Hello friends, welcome to Kalyani's ulagam. இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு சளியும் ஜுரமும் ரொம்ப சகஜமாயிடுச்சு. உடனே பயந்து போயிடாதீங்க. இப்படி அரைச்சி வச்ச ரசத்தோட சூடான சோறு சேர்த்து ரெண்டு வேளை மட்டும் சாப்பிடுங்க. சளியும் ஜுரமும் பஞ்சாக பறந்து போயிடும். இப்போ செய்யலாம் வாங்க. மிளகு, சீரகம், தனியா, துவரம்பருப்பு நாலுத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு இதை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பொறுமையாக வறுத்திங்கன்னா நல்லா கம கம கமன்னு வாசனை வரும். லைட்டாக நிறம்லாம் சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப மழுமழுன்னு மாவு மாதிரி அரைக்கக்கூடாது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து நம்ம தொட்டு பார்த்தோன்னா கொஞ்சம் அப்படியே ரவை மாதிரி நர நரன்னு இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு அரைச்சாச்சு. இப்போ இது கூட பூண்டு நல்லா ஒரு இருபது பல்லு பூண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையும் மறுபடியும் அது கூட சேர்த்து பல்ஸ் மோடில் போட்டு எடுக்கணுங்க. அரைக்கக்கூடாது. லைட்டாக பின்னாடி பக்கமாக திருப்பி திருப்பி எடுத்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு அரைப்படும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இருக்கட்டும். புளி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சியில் அரைச்ச பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ புளி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி ஊற வச்சுருந்தேன். அதை கரைச்சிட்டு அந்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். கை வச்சு இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி கரைச்சி எடுத்துக்கலாம். முக்கியமாக தக்காளியை கைவிட்டு நல்லா கரைச்சிக்கிங்க. இப்போ எந்த அளவுக்கு ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தண்ணி சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரசக்கரைசல் ரெடி ஆயிடுச்சு. தாளிப்பு தரணும். கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காய்ந்த பிறகு கடுகு பொரிய விட்டுக்கலாம். கூடவே ரெண்டே ரெண்டு காய்ந்த மிளகாவை உடச்சிட்டு அது கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதை பேலன்ஸ் பண்ணி காஞ்ச மிளகாவை தாளிப்பு கூட சேர்த்துக்குங்க. இப்போ ரெடி பண்ண ரசக்கரைசலை இது கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிங்க. பக்கத்துலேயே இருந்துக்குங்க. ரசம் வந்து ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. லைட்டாக மேலே அப்படியே நுர கட்டி லைட்டாக பபிள்ஸ் வந்து கொஞ்சமாக கொதிக்கிறப்பவே ஆஃப் பண்ணிடணும். பார்த்துக்கிட்டே இருங்க.
இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன் நான். கெட்டி பெருங்காயம் கூட சேர்க்கலாம். கெட்டி பெருங்காயம் சேர்க்கறதா இருந்தால் நீங்கள் முன்னாடியே சேர்த்துருக்கணும். இப்போ கடைசியாக இந்த மாதிரி பபுள்ஸ்லாம் வந்திருக்கு பாருங்கள், தெரியுதா? ரசத்தில் மேலே வந்து பார்த்திங்கன்னா நுரைச்சி வந்திருக்கு. அந்த ஸ்டேஜில் மறக்காமல் மறுபடியும் கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துக்குங்க. இப்போ லைட்டாக அந்த கட்டின நுரெல்லாம் அப்படியே விலக ஆரம்பிக்கும், லைட்டாக கொதிக்கும். அந்த ஸ்டேஜ் வரப்போ ஆஃப் பண்ணிடலாம். கவனமாக பாருங்கள், ஏன்னா ரசம் கொதிச்சிடக்கூடாது, டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ நுரை கட்டி அந்த நுரையெல்லாம் லைட்டாக விலக ஆரம்பிக்குது. இப்போ ஸ்டவ்வை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சூப்பராக வறுத்து அரைச்ச ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாசனையும் சரி டேஸ்ட்டும் சரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை சூடாக சுட சாப்பாடில் ரசமும் சூடாக சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சளி ஜுரம்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். ட்ரை பண்ணுங்கள். பாய்.